ஃபீல் பண்ணாதீங்க. உங்கள் முயற்சியில் மேலும் மேலும் முன்னேறக்கான யோசனைகளை பண்ணி எப்படி வெற்றி பெறலாம்னு பண்ணுங்க. ஓகேவா குமார்? எல்லாருக்கும் கடந்து போகும். ஓகேவா? சொல்லித்தான் பாருங்களேன், அப்போ தெரியும். கௌதமே காமெடின்னு நினைச்சா போடா கிறுக்கா, நினைச்சியாரா காமெடின்னு நினைக்காதடா கிறுக்கா. குமார், போலீஸ் தொல்லை கொடுக்கிற அளவுக்கு ஆட்டோவை எதுவும் இல்லை பின்னாடி எழுதி வைங்க. போலீஸு என்னது என்னது குமார், போலீஸ் தொல்லை கொடுக்கிற அளவுக்கு ஆட்டோவில் எதுவும் இல்லை பின்னாடி எழுதி வைக்க. அடாடா, சூப்பரா இருக்குப்பா கௌதமே, வேற லெவல்ப்பா. என்ன ஒரு ஐடியா. பாரா, செஞ்சிருவோம் நண்பா. நல்லா இருக்குப்பா இது. ஏ கௌதம், பயங்கரமா இருக்குப்பா. இதை எல்லாரும் எழுதி வச்சாங்கன்னா உட்காந்து அந்த ஆட்டோ நிப்பாட்டி நிப்பாட்டி படிப்பாங்க. என்னப்பா இது, யாருப்பா இது பயங்கரமா எழுதியிருக்காங்க. ஏ பயங்கரமான டைலாக்ல கௌதமே, வேற மாதிரிப்பா. இனிமே போலீஸ் பிடிக்கும் போதெல்லாம் இந்த நேரம் தானே வரும். ஐயோ பயங்கரமா எழுதிட்டான்ப்பா குமார். போலீஸு தொல்லை கொடுக்கிற அளவு.